எப்பா என்ன கிழி, சீமானை புதிதாக வச்சு செய்த இளம் பெண்ணின் வீடியோ வைரல், வேற லெவல்மா. கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman செய்தியாளர்கள் மத்தியில் கரும்பு விவசாயிகள் சின்னத்தை தொடர்ந்து தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தர மறுத்து வருகிறது, இதற்கு பாஜகவும் Annamalai யும் தான் காரணம் என்ற வகையில் குற்றம் சாட்டியிருந்தார். அதோடு மழை வெள்ள பாதிப்பின் பொழுது இது குறித்த விண்ணப்பங்களை தேர்தல் தலைமைக்கு முன்வைக்க மறந்துவிட்டேன் என்ற கருத்தையும் முன்வைத்திருந்தார் seeman. இதனையடுத்து சீமானின் குற்றச்சாட்டை பத்திரிகையாளர்கள் கோவை விமான நிலையத்தில் பாஜக மாநில தலைவர் Annamalai யிடம் கேட்டபொழுது, நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்திருந்தால் நிச்சயமாக நிரந்தர சின்னம் கிடைத்திருக்கும். அவர்கள் முறையாக விண்ணப்பிக்காமல் சின்னம் கிடைக்காமல் இருந்ததற்கு நானா பொறுப்பு? அதற்கு யார் காரணம்? இது யாரின் தவறு? ஒவ்வொரு முறையும் விண்ணப்பித்த பிறகே சின்னத்தை பெற வேண்டும். ஆனால் seeman அதை செய்யவில்லை. seeman விண்ணப்பிக்காமல் இருப்பதற்கு நானா காரணம் அல்லது நான் தான் அவரை தடுத்தேனா? இவ்வளவு காலமாக தேர்தலில் போட்டியிட்டு வரும் நாம் தமிழர் கட்சி ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறவில்லை என்று நீதிமன்றமே கேள்வி கேட்டுள்ளது. அவரே சொல்கிறார், அலட்சியத்தில் விண்ணப்பத்தை கொடுக்கவில்லை என்று. இதனால் நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்காததற்கும் பாஜகவிற்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்விகளை சரமாரியாக முன்வைத்தார். இது நாம் தமிழர் கட்சி தரப்பிற்கு பின்னடைவாக பார்க்கப்பட்டது. மேலும் இதனால் சமூக வலைதளங்களில் சீமானின் குற்றச்சாட்டிற்கு விமர்சனங்களும் எழுந்தது. இதனையடுத்து தலைமை தேர்தல் ஆணையத்திடம் சின்னம் கோரி நாம் தமிழர் கட்சியினர் விண்ணப்பித்த பொழுது, இந்த சின்னம் ஏற்கனவே கர்நாடகாவைச் சேர்ந்த பாரதிய பிரஜா ஜக்யதா கட்சிக்கு முன்னுரிமையின் அடிப்படையில் கரும்பு விவசாய சின்னம் வழங்கப்பட்டு விட்டதாக தேர்தல் ஆணையம் கூறியது. இதனால் கடுப்பேறிய seeman டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இது குறித்த வழக்கை தொடர்ந்தார். அதோடு இந்த வழக்கை டெல்லி உயர்நீதிமன்றமும் விசாரித்தது. ஆனால் டெல்லி உயர்நீதிமன்றம் seeman எதிர்பார்த்த பதிலை கொடுக்கவில்லை. மாறாக நாம் தமிழர் கட்சி என்பது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை என்பதால் seeman கரும்பு விவசாய சின்னத்தை நிரந்தரமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்க முடியாது என்ற வகையிலும், முதலில் வருபவர்களுக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையிலும் கரும்பு விவசாய சின்னம் ஏற்கனவே கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு கட்சிக்கு ஒதுக்கிடப்பட்டு விட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் விதிமுறைகளை பின்பற்றிய பிறகே கரும்பு விவசாய சின்னத்தை ஒதுக்கீடு செய்துள்ளது. அதனால் கரும்பு விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்டதில் முறைகேடு நடந்திருப்பதாக seeman முன்வைத்த முறைகேடுகள் எதுவும் நடைபெறவில்லை என்று கூறி டெல்லி உயர்நீதிமன்றம் சீமானின் மனுவை தள்ளுபடி செய்தது. இப்படி ஆரம்பத்தில் அசால்ட்டாக சீமானை விட்ட விவகாரம் தற்போது அவர்களுக்கே பெரும் பின்னடைவையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தி விட்டது. அது மட்டுமல்லாமல் சமூக வலைத்தள பக்கம் சென்றால் இதே விவகாரத்தை முன்வைத்து சீமானை பல நெட்டிசன்கள் பங்கம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இளம்பெண் ஒருவர், seeman அண்ணா உங்ககிட்ட ஒரு கேள்வி, ஆட்சிக்கு வந்துவிட்டால் அதை பண்ணிவிடுவேன் இதை பண்ணிவிடுவேன் என்று கூறுகிறீர்கள், அதை கேட்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் உங்கள் கட்சி சின்னத்தையே புதுப்பிக்க மறந்துவிட்டீர்கள். அதனால் மக்கள் எப்படி நம்புவார்கள்? ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் கூறிய அனைத்தையும் மறக்காம செய்வீங்கன்னு என்று பேசிய வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார்.
இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் சின்னத்தை வைத்தே பாஜகவை விமர்சிக்கலாம் என்று நினைத்த சீமானுக்கு அதே சின்ன விவகாரம் சீமானிற்கே எதிர்வினைகளை கொடுத்து விட்டதே என்ற விமர்சனங்களும் இதற்கு எழுந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் இனி இவரை நம்பி பிரயோஜனமில்லை, நாம் தனிப்பாதையை தேர்ந்தெடுக்கலாம் என seeman கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் முடிவெடுத்ததாக வேறு சில தகவல்கள் கசிக்கிறது.